ஆவாரங்கன்றும் நீங்கள் வந்து ஒரு இரு சக்கர வாகனத்திலேயே பயணித்து நீண்ட நாளாக பொதுமக்கள் கிடைக்காத இடத்திற்கெல்லாம் சென்று ஒரு குறைந்த விலையில் உங்களுக்கு இதெல்லாம் லாபமெல்லாம் சொல்ல முடியாது பெட்ரோல் போட்டுட்டு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதனால இந்த அகத்திக்கீரையும் ஆவாரம் பூவும் ஆவாரங்கன்னையும் நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்க?
அதாவது அகத்திக்கீரைங்கிறது வந்து மக்கள் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா அதை ஒரு சிலர் மனதில் வைக்கக்கூடாது, அது கெடுதல்னு சொல்லி ஒரு சில புரளிகள் ஒரு காலத்தில் ஏற்படுத்தி விட்டது இன்னும் அதை நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
ஆனால் அதில் உள்ள மருத்துவ குணங்களை வந்து எந்த அளவுக்கு ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு மருத்துவ குணம் தேவையோ அவ்வளோ விஷயம் அதில் இருக்குது.
ஆ.
வயிற்று புண்ணு ரத்தம், அதாவது உடம்பு சூடு இருந்து அந்த சூட்டின் மூலம் தான் வயிற்று புண்ணு வர்றது. அதை வந்து முற்றிலும் தடை பண்ணிட்டுன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான வியாதிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
பசி நல்லா எடுக்கும், ரத்தத்தில் நல்ல ரத்த நாளங்கள் நல்லா உடம்புல ஊறும். இப்படி பார்த்தீங்கன்னா பலவிதமான நன்மைகள் இருக்குது. அதை வந்து யாரும் மனக்கட்டில் வைக்கக்கூடாதுன்னு சில ஒரு காலத்தில் வாழ்ந்த பண்ணைகள் முட்டாளாக்கி அடிப்பட்ட மக்களை இன்னும் நம்பிட்டு அந்த கீரையை நம்ம முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு விளக்க சொல்லி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
நம்ம இதில் பெருசாக சம்பாதிச்சு நம்ம இதில் ஒரு வீடு கட்டணும் அல்லது ஏதோ ஒரு பொருளாதாரத்தை சேர்க்கணுங்கிற எண்ணங்கள் வந்து கிடைச்சா செய்யலாம் தான்.
ம்.
ஆனால் அது அந்த அளவுக்குலாம் இதில் வருமானம் இல்லை. அதே நேரத்தில் ஆவாரம்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மருந்தாக வெளியில் வந்து சுகருக்காக சாப்பிட்டு
ஆவாரங்கன்னை காட்டுங்கய்யா. இது வந்து நீங்கள் எப்படி உற்பத்தி பண்ணுறீங்க?
ஆவாரம் கன்று பார்த்தீங்கன்னா அதிகமாக இப்போ கன்று பார்த்தீங்கன்னா ஆவாரம் கன்று அதிகமாக மக்களுக்கு கிடைக்காத ஒன்றா இருக்குது.
ஆ. ஆ.
வேதாரண்யம் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடியக்கரை சைடு போய் ஏதோ எடுத்துட்றாங்க.
ஆ.
அதே நேரத்தில் இங்கே நம்ம ஏரியாவில் காரைக்கால், இந்த மாதிரி திருவாரூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்று கிடைக்கும்.
ஆ. சரிங்க. இப்போ வந்து இந்த கன்று கிடைக்குது. இப்போ உங்கள் பேர் உங்கள் செல் நம்பர் அப்படியே சொன்னீங்கன்னா இந்த மரக்கன்று தேவை உங்களை தொடர்பு கொள்வாங்களே, அதுக்கு உங்கள் பேர், எந்த ஊர், நீங்கள் எங்கே எங்கே வந்தீங்கன்னா எந்தெந்த கோயிலெல்லாம் இது பண்ணுறீங்க, உங்கள் பேரும் அலைபேசி எண்ணும் சொல்லுங்கய்யா.
என் பேர் வந்து அன்பழகன். என் பேர் அன்பழகன். என் நம்பர் வந்து 96 59 48 12 00. இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொண்டாங்கன்னா நான் எந்த ஏரியாவுக்கு எப்போ போகிறேங்கிறது அவங்க நம்பர் எனக்கு கிடைச்சிதுன்னா நான் அவங்கள்ட்ட சொல்லிடுவேன்.
இப்போ நாகப்பட்டினம் மாவட்டம் காரைக்கால் அது வரையும் நீங்கள் இது பண்ணுறீங்க.
நான் காரைக்கால்லாம் சாதாரண இன்னைக்கு காரைக்கால் போகிறதா பிளான் பண்ணி தான் வந்தேன். அப்புறம் ரோடெல்லாம் டிராஃபிக் ஜாம் ஆகிடுச்சு.
இப்போ ஒரு வச்சுருப்பீங்க இந்த நாள் அன்னைக்கு திங்கக்கிழமைன்னா ஃபிக்ஸட் பண்ணி போகிறதில்ல.
அப்படியெல்லாம் ஃபிக்ஸடு பண்ணி போகிறது.
ஓகே ஓகே.
ஏன்னா எங்கள் ஒரு சில கோயிலில் பார்த்தீங்கன்னா விசேஷம் இருக்கும், அன்றைக்கி அங்கே போவேன்.
ம். ரைட்டு.
விசேஷம் இல்லாத அன்னைக்கு டவுன் ஏரியாவுக்குள்ளே போயிட்டு
மீண்டும் ஒரு முறை உங்களுடைய அலைபேசி என்ன சொல்லுங்களேன். அந்த கன்று அகத்திக்கீரை கன்று ஆவாரங்கன்று தேவைன்னா கேட்டு வாங்கிட்டேன். அதான் ரெண்டாவது முறையாக நான் சொல்கிறேன்.
நல்லது நல்லது.
ஏன்னா நான் இது ஒரு பதிவாக போட்டுட்டு போனோன்னா அதனுடைய எல்லாம் ஏதோ ஒரு பதிவாக இருக்கும், விளம்பரமாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த கன்று தேவைப்படுறவங்க உங்களை தொடர்பு கொள்ளலாம். அதுக்காண்டி தான் இந்த மீண்டும் இரண்டாவது முறையாக உங்கள் பேரை சொல்லி இந்த நம்பரை பதிவு பண்ணுங்கள்.
என் பேர் அன்பழகன், ஊர் குரவப்புலம், அதாவது வேதாரண்யம் தாலுக்கா குரவப்புலம்.
நம்பர் பார்த்தீங்கன்னா 9659481200.
சரி சரி, ஓகேங்க.
இந்த தொடர்பு கூப்பிட்டாங்கன்னா
இதை அந்த கன்று, அகத்திக்கீரை கன்றும் ஆவார கன்றும் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த அலைபேசிக்கு தொடர்பு கொண்டு அன்பழகன் ஐயாவிட்ட கேட்டு வாங்கிக்கலாம்.
ஆ.
மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அப்படிங்கிறபோது ஒவ்வொரு வீட்லேயும் ஏதோ ஏதோ கொடுக்குறாங்க. அந்த மரத்தினால் ஏதோ ஒருத்தர் வளர்த்தா ஒரு நல்ல ஒரு சின்ன ஒரு தவறான தகவல் இருக்கப்படுறது ஐயா வந்து ஒரு சின்ன கருத்தாக சொல்லிக்கிறாங்க. அவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். மீண்டும் மீண்டும் அவரோட தொடர்பு கொண்டு பல நல்ல தகவலையும் தெரிஞ்சுக்கொள்வோம். மரம் வளர்ப்பதற்கு உதவி புரிகிற ஐயா அவர்களுக்கு நன்றி. புதிய நாளை செய்திகளுக்காக மணிவண்ணன் மற்றும் ரவிக்குமாரோட நன்றி.